பீ ரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நமது குமரி மாவட்டத்தில் பல்வேறு கடற்கரைகளில் அதிகாலையில் பிடிக்கப்பட்ட மீன்களை கொள்முதல் பண்ணி நம்மளோட பீரிச் உறவுகளுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு நாற்பது வெரைட்டி ஃபிஷஸ் எடுத்திருக்கோம். அந்த மீன்களோட காணொலியை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. என்னென்ன மீன்கள்லாம் வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தூண்டில் நெய்மீன் தான் வந்திருக்கு. நல்ல பெரிய சைஸ் தூண்டில் நெய்மீனோட துண்டு போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணாடி பாறை வந்திருக்கு, இது தூசி பாறைன்னு சொல்லுவாங்க, அதோட துண்டு போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் வத்தப்பாறை வந்திருக்கு, அதோட துண்டு போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சவால் நடுவாயில் ஒரு எட்டு கிலோ சைஸ் மஞ்சவால் நடு வந்திருக்கு, அதோட துண்டை போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்த எல்லா மீன்களுமே உங்கள் தேக்டார் ஸ்கின் ரிமூவ் பண்ணி போன்லெஸ் தான் கொடுக்கலாம். தேக்டார் ஆட் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நவரம் வந்துருக்கு, இதை சங்கரா மசோன்னு சொல்லுவாங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நண்டு வந்துருக்குது, பொட்டு நண்டு, கிலோக்கு ஒரு பத்து பன்னெண்டு தான் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா குதிப்பில் இன்னும் ரெண்டு வெரைட்டி போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா கிலோக்கு எட்டு பத்து நிற்கொண்ட சைஸ் குதிப்பு இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெய் மில்ல வந்து முழு மீனாக கொடுத்துருக்கோம், ஒரு கிலோலேருந்து ரெண்டு கிலோ சைஸ் வரைக்குமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா தூசிப்பாறையிலே முழு மீனாக கொடுத்துருக்கோம். மீனோட ஃப்ரெஷ்னஸ் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அப்புறம் வத்தப்பாறை வந்துருக்குது, இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோலேருந்து ரெண்டு கிலோ சைஸ் வரைக்கும் இருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா இன்னும் விலை குறைவாக தான் கொடுத்துருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நெடுவாயிலே முழு மீனாக கொடுத்துருக்கோம், எல்லாமே அரை கிலோ முக்கால் கிலோ அந்த சைஸில் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வாழாமரல் மீன் வந்திருக்கு, பெரிய சைஸ் வாழாமரல் மீன், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. மீனோட ஃப்ரெஷ்னஸ் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சேமீன் வந்திருக்கு, இது முழு மீனாக கொடுத்துருக்கோம். எல்லாமே ஒரு கிலோ சைஸில் தான் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பாவில் ரெண்டு வெரைட்டி நெய் போட்டிருக்கோம். இது வந்து கருப்பாவில் ஒரு கிலோ சைஸ் மேலே உள்ளது கொடுத்துருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது கருப்பாவில் சின்ன சைஸு, கிலோக்கு மூணு நாலு வர மாதிரி சைஸ் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா குதிப்பில் இது சின்ன சைஸு, அரௌண்ட் டுவெண்ட்டி வர மாதிரிப்பட்ட சைஸ் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பால்காரல் வந்திருக்கு, நல்ல ஃப்ரெஷ்ஷான பால்காரல். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொம்புக்காரல் வந்திருக்கு, நல்ல ஃப்ரெ ஃப்ரெஷ்ஷான கொம்புக்காரல். அதுமாதிரி நல்ல பெரிய சைஸ் தான் வந்திருக்கு, கிலோக்கு ஒரு பன்னெண்டு பதினஞ்சு தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சப்பாறை குட்டி வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாளை வந்திருக்குது, நல்ல ஃப்ரெஷ்ஷான சாளை. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிழங்கு மீன் வந்திருக்குது, வெள்ளைக்கிழங்கு மீன், இதுவுமே நல்ல பெரிய சைஸ் தான் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளவரால் வந்திருக்கு, கிலோக்கு நாற்பது நாற்பத்தஞ்சு கொண்டு வர மாதிரிப்பட்ட சைஸு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிழங்கு மீன் வந்திருக்குது, பெரிய சைஸ் கிழங்கு மீன், கிலோக்கு மூணு நாலு தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கனவா வந்திருக்குது, நல்ல ஃப்ரெஷ்ஷான கனவா. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிளி மீன் வந்திருக்குது, மூணு கிலோ சைஸ் கிளி மீன், அதோட துண்டு போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா துப்புவாழை வந்திருக்குது, அரை கிலோ முக்கால் கிலோ சைஸ் துப்புவாழை. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை பயந்தி வந்திருக்குது, இதுவுமே பார்த்தீங்கன்னா அரை கிலோ முக்கால் கிலோ அந்த சைஸில் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா திருக்கம் வந்திருக்குது, முழு மீனாக கொடுத்துருக்கோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோலேருந்து ரெண்டு கிலோ சைஸ் வரைக்குமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நடுவாலே முழு மீன் கொடுத்துருக்கோம், எல்லாமே ஒரு கிலோ ஒன்றரை கிலோ சைஸ் எல்லாமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளைச்சூரை வந்திருக்குது, பெரிய ஒரு நாலு கிலோ சைஸ் வெள்ளைச்சூரை, அதோட துண்டு போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அயில வந்திருக்குது, கிலோக்கு எட்டு பத்து வர மாட்டேன் சைஸ் அயில. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை மீன் வந்திருக்கு, இன்னும் ரெண்டு வெரைட்டியாக போட்டிருக்கோம். இது வந்து கிலோக்கு ஏழு எட்டு வர மாட்டேன் சைஸ் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து மூணு நாலு தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கோணத்தில் வந்துருக்குது, பெரிய சைஸ் கோணத்தில். இப்போ நீங்கள் பார்த்த எல்லா மீன்களுமே எங்களோட பீரிஷ் ஃபுட்காலம் விளையாட்டு ஃப்ரை மற்றும் குழம்பு பண்ணி கொடுக்குறோம். உங்கள் தேவையான ஆட் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்களுக்கு அந்த மாதிரி குவாலிட்டியான ஃபிஷஸ் வேணும்னா நம்ம பீரிஷ் contact number seven double five eight one zero four one zero four நம்பருக்கு உடனே காலர் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நீங்கள் ஆர்டர் பண்ண ஒன் ஹவரில் கட் பண்ணி க்ளீன் பண்ணி உங்கள் வீட்டுக்கு ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணுறோம். நன்றி.